கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழகாக இருக்கிற ஒரு உண்மையை புராண கதையில் இவ்வளோ நல்லா சொல்லி வச்சுக்கிற ஒரு விஷயத்தை யார் தப்பு தப்பாக விளக்கம் கொடுத்து இந்த மக்களை மடமாற்றம் பார்த்தா? பிரச்சனை மக்கள்கிட்ட இல்லை. மக்களுக்கு என்ன தெரியாதுன்னா எதுவுமே தெரியாது. நான் பாட்டு ஸ்கூலுக்கு போனேன். நான் போன உடனே பாடினத்தை நாங்கள் சிந்து சமவெளி நாகரீகம் மொகஞ்சதாரோ ஐரோப்பாவில் தோன்றுச்சு. எனக்கு மொகஞ்சதாரம் தெரியாது, ஐரோப்பாவும் தெரியாது. அப்புறமா கமல்ஹாசன் பார்த்த உடனே மொகஞ்சதாரோன்னா அர்த்தம் தெரியுமான்னா தெரியாது. செத்துவங்களை பொச்சை இடம்னு அர்த்தம்னாரு. அங்கே போய் நம்மளால் நம்மவா வேலை செய்யக்கூடாதுன்னு போது தான் சாக்காச்சு. அப்போ மொகஞ்சதாரன்னாக்கா பணம் பதிகிற இடம்னு அர்த்தம். தெரியாமல் தான் ஃபஸ்ட்டு வந்தேன் நான். அது ஒரு சினிமா தான். என்ன பண்ணேன், ஸ்கூலில் படித்த போது வாத்தியாருக்கு தெரிஞ்சிருக்கோம் மொகஞ்சதாரன்னா பணம் போச்ச இடம்ன்ட்டு. அவர் எப்படி ஃபஸ்ட்டு வந்து சொன்னார் எனக்கு? அவர் புக்கை போனார், தந்து பார்த்தாரு, சிந்து நதின்னு ஒன்று இருந்தது, ஐரோப்பா இது மொகஞ்சதாரோ ஐரோப்பா வழியாக அது வந்ததுன்னு. அம்மா அங்கே நாகரிகங்கள்லாம் தோன்றுச்சு, அங்கே மனிதர்கள்லாம் வந்து தங்கினாங்க, வாழ்ந்தாங்க, இப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க. அது கதை வளருது. ஆனால் அது அடிப்படையான அர்த்தம் மூலதனம் எனக்கு தெரியாது, மூலதனம் எனக்கு தெரியாது. இப்போ எங்கள் வாத்தியார் பாடம் நடத்தினாரா, அவர் யார் எனக்கு தெளிவாக சொல்லிட்டாரா? நான் போய் இப்போ எல்லாருக்கும் பாடம் நடத்துகிறேன் நான்ட்டு. சிந்து சமவெளி நாகரிகம் பரிச்சை வர எழுதுறேன். சிந்து சமவெளி நாகரிகம் எங்கே தோன்றியது? மொகஞ்சதாரோ தெரிஞ்ச எழுதுனேன். என்ன சொன்னாங்க? ஒருத்தர் கடவுள் தெரிஞ்சு வந்தால் கடவுள் இருக்குதுன்னு பேசினாரு. ஒருத்தர் கோயிலில் பூஜை பண்ணுறாரு, டங்க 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 டங்கன்னு. வந்து வந்து உன் பொண்டாட்டி வேவனா ஒன்றா எனக்கு என் பொண்டாட்டியை நான் என்னால் காப்பாற்ற முடியல, எல்லாம் ஒரு வேலையை வச்சுன்னு தெரிஞ்சுன்னுக்குறானுங்க. அஞ்சு ரூபா போட்டால் கோவமா பத்து, ஐம்பது ரூபா போட்டோன்னே நல்ல காமி. இவர் கடவுள் தெரிஞ்சு தான் சாமி கும்பிட்டுக்கிறாரு. அவரு என்ன பண்ணுகிறாரு என்ன பண்ணுகிறார்? நம்ம மதத்தில் நம்ம என்ன வேணா பேசலாம், அடுத்த மதத்தெல்லாம் கூட கூட சேர்ந்து பேசலாம். எதுக்கு புறம்போங்களை பேசுறது? வேணாம், விட்டுணும். அது வே பீஸே வேஸ்ட்டு. அதுங்களை பற்றி பேசவே வேணாம். மொத்தமாக அது வேஸ்ட்டு. அது அது தகுதி கிடையாது. அது விமர்சிக்கலைன்னா அதுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். தாங்குற தகுதி எதுக்கு இல்லை? என் மதத்தில் என்ன சொன்னாலும் கேட்பானுங்க. ஏன் தாவோன்னு சொல்லுவேன் ஓத்தான்ட்டு. நம்ம மகேஷ் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டான். புரிஞ்சுச்சா? இப்போ சொன்னவர் எப்படி சொன்னார்?
என்ன வார்த்தையை என்ன வார்த்தையை பயன்படுத்தினா யார்கிட்டையும் கேட்காம அவர் முதல்ல சொல்லியிருக்காரு.
கோயிலில் ஒருத்தர் பூசாரி ஆகிறாரு, சொல்லி கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்துறாரு. ஒருத்தன் இது என்னது சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம், அது ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு சொன்னார், பர அம்பரம்னு வர சொன்னார். அவர் ட்ரெஸ் போட்டுனுக்குறாங்களாம் ஒயிட் கலரில். ஒருத்தன் புக்கே எழுதிக்கிறான் வெள்ளை கலரில் தண்ணி இருந்ததுன்னா. ஒருத்தன் இது பண்ணான். சுக்லம்னா என்ன?
இது பெண்களுக்கு
ஆணுக்கு வந்தா
விந்து.
ஆணுக்கு வந்தாலும் சுக்லம் தான், பெண்ணுக்கு வந்தாலும் சுக்லம் தான். பெண்ணுக்கு வந்தால் சுரநீதம், ஆணுக்கு வந்தால் விந்து. இப்போ தெரிஞ்சா பேசுனேன். பெண்ணுக்கு வருதுன்னு அவனும் சொல்லிட்டான் உனக்கு. நீ என்ன நினச்சிட்ட சுக்லம்னா பொம்பளைக்கு வருதுன்னு நினச்சிக்கிற. ஆம்பளைக்கு வருது? ஆம்பளைக்கு வந்தாலும் பெண்ணுக்கு வந்தாலும் செக்ஸுவல் ஃப்ளாய்டுக்கு பேர் என்ன? வேறு வேறு. மொத்தமாக சொல்லணுன்னா காமன் நேம் ஒன்று, ஆணுக்கு தனி நேம், பொண்ணுக்கு தனி. யார் சொல்லி கொடுத்தா? முகஞ்சதானா செத்தவங்க பொச்சவங்க இடம். அப்போ செத்தவங்க பொச்ச இடம்னு அந்த இடத்துல அவன் பார்க்கும்போது இருந்த இடத்துல தான் அந்த நதி ஓடந்தா அவன் நினைக்கிறான். அதை அவன் புக்கை எழுதுறான். ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்கிறாரு, நீங்கள் இதெல்லாம் படிச்சிருக்க மாட்டீங்க, ஜெயிலில் அவரை புடிச்சு போட்டுக்கிறாங்க, இது மாதிரிலாம் தப்பாக பேசுகிறாருன்ற மாதிரி. அங்கே தான் அவர் வரலாறு ஏற டைம் கழிச்சிச்சு, நம்ம நம்ம என்ன பண்ணலாம், அந்த நான் பக்கத்து செல்லில் இருக்கிறவன் அவனு எனக்கு தெரியாது. அவர் இப்படி தான் எழுதுறாரு அந்த வரலாற்று ஆசிரியர். பக்கத்து செல்லில் இருக்கிற கைதி பேர் எனக்கு தெரியாது, ஆனால் இந்த உலக வரலாறு நான் என்ன பண்ணுறேன் எழுதுறேன்றாரு. நீ உஷாராயிடணுமா இல்லையா? உஷாராயிடணுமா இல்லையா? தப்பு எங்க? அப்போது நம்ம தான் புரிஞ்ச உடனே விட்டுருங்கன்ற நான். இது வரைக்கும் நீங்கள் ஏதோ பண்ணியிருந்தீங்க, தப்பு கிடையாது. ஏன் புரியல? இப்போ ஒருத்தன் வந்து சொல்கிறான், புரிஞ்சிச்சு, விட்டுணுமா இல்லையா? இல்லை சார் இன்னொருத்தர் விளக்கம் தரேன்னா என்ன சந்தேகப்படுங்கிறது தானே, வராதுன்ற நான். விட்டு என்ன விட்டுருன்ற நான். ஒன்றும் அறியாமை விட்டுரு, இல்லைன்னா என்ன விட்டுரு. என்னை வச்சுனே டான்ஸ் ஆடிருந்தேனாக்கா டான்ஸ் தான் ஆடி நிற்பேன், கட்சி வரைக்கும் டான்ஸ் ஆடி நிற்பேன். உன்னை என்னால் திட்ட முடியாமல் பார்த்துன்னு என்ன பண்ணுறதுன்னு கேட்டு நிற்பேன். முடியும். இங்கே சத்சங்கம் இருந்தாலும் இதை நான் கேட்டாக்கா பதில் சொல்கிறேன். இதே நீ வெளியே வந்து கேட்டேன்னு எனக்கு தெரியாதுன்றவேன். இந்த கேள்வி நீ வெளியே வந்து சித்தர்னா யாருன்னு கேட்டா அப்படின்னா அப்படின்னு நான் சித்தர்னு சொல்லவே மாட்டேன். ஏன்? அவசியமே இல்லை உனக்கு, நான் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இங்கே வந்தால் இப்படிலாம் சொல்கிறேன்ல, இதை போய் வெளியே போய் யாரை பார்த்தாலும் உனக்கு அது எப்படி இது நல்லா வச்சுக்கிறியா, கரெக்டான ஜெட்டி போட்டுக்கிறியா, சைஸுக்கு நல்லா இருக்குதா நான் சொல்லி இப்போ நினைக்கிறீங்க? கேட்பேன் அது மாதிரி கேட்க முடியும்? யாருன்னா பார்த்தோன்னே மூஞ்சி நல்லா இருக்குதுங்க, அது மாதிரி கீழே இருக்குது நல்லா இருக்குதான்னு கேட்பான். இங்கே இது மாதிரி கேட்குறேன்ல, இப்படி கூட ஒரு கேள்வி வெளியே போனா வராது. கேட்போமா யாருன்னா உங்கள் மூஞ்சி பார்க்கறதுக்கு அழகாக இருக்குதுங்க, உங்கள் சூத்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லுவான். சொல்லிப்பாரு, சந்தோஷப்படுவான். நீ சொல்ல மாட்டேன்ற, சொல்லிப்பாரு, நல்லா நல்லா இருக்குதுன்னு சொல்லிப்பாரு, சந்தோஷப்படு. உனக்கு தெரியல, எப்போ பார்த்தாலும் மூஞ்சி நல்லா இருக்குது மூஞ்சி நல்லா இருக்குது, அப்போ சூத்து நல்லா இல்லையா?
சூத்து நல்லா இருக்குதுன்னு சொல்லி பாரியா, உனக்கு தெரியவே இல்லை. சொல்லிப்பார், பிடிக்கலன்னா என்ன கேளு. ம் சும்மா அந்த பைக்கில் சூத்து ஆடினே போவோம். சூத்து சிரிக்குதுன்னு உடனே தான் மூஞ்சி சிரிச்சு, சூத்து சிரிக்குதுன்னா மூஞ்சி சிரிச்சது வேறு. உனக்கு தெரில. காலகாலமாக மூஞ்சி சிரி நல்லா இருக்குது, மூஞ்சி நல்லா இருக்குதுன்னு உனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நீ என்ன பண்ணுகிறீப்பா? யாரை பார்த்தாலா உங்கள் மூஞ்சி நல்லா இருக்குதுங்க, உங்கள் மூஞ்சி நல்லா இருக்குது, உங்கள் மூஞ்சி நல்லா இருக்குது, மூஞ்சி மட்டுமா நல்லா இருக்குது, மூஞ்சி மட்டுமா இருக்குது உனக்கு. எனக்கு உனக்கு என்ன பண்ணிட்டாங்க? உனக்கு இருக்கிற பாகத்தெல்லாம் விட்டு மூஞ்ச மட்டுமே பாருங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுகிற? மூஞ்ச மட்டுமே மூஞ்ச மட்டுமே பார்த்தா வேலைக்கு ஆகுமா? நிறைய பேர் ஏமாந்துருத்தி. அங்க நிறைய எங்கே ஏமாந்தீங்க? மூஞ்ச பார்த்து தான் பவுட்ரு பட்டி டீங்கிறீங்களா பார்த்துட முடியும். உள்ள ஆல்மா அவுத்து பத்து பேர் தான் தெரியும். அந்த அவசர அவசரமாக கல்யாணம் பண்ண வந்துட்டான். ஆல்மா குளிக்கும் போது சாக்கடையிலேருந்து தண்ணி வரும். சாயம் பார்த்தீங்களா? அந்த படத்தில் கலர் சாயம் வரும். என்னன்னாக்கா அவ்வளோ மேக்கப்பு, ஒரு ஏழு லேயர் எட்டு லேயர் மேக்கப் உமனுக்கு போய் என்ன பண்ணி வச்சு ரெண்டு பேரும் பயங்கரமான ஆளுங்க. பட்டி டீங்கிறீங்க பார்த்து ஒன்றுத்து ஒரு வயசு கூட அழகாக்கி நிற்க வச்சிருவாங்க மேலே. பஞ்சு கிஞ்செல்லாம் வச்சு நம்ம என்ன ஆகுவான்? அதுக்கு நிறைய இருக்குது. பவுண்டு பவுண்டைனு என்னென்னமோ பேருங்க வர கண்ட கண்ட கர்ம பேருங்கெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வெளிநாட்டில் வர போய் வாங்கிட்டு வந்து வர மாட்டுறது. ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி காசு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா பட்டி டிங்கிரி வேறு மாதிரி இருக்கும், பல பல பலன்னு இருக்கும். ஆமாம், நம்ம முகம் தானா நமக்கே தெரியாது. ஒரு ரெண்டு நாள் பொறுத்து பார்த்தா இந்த கேள்வியாக கேட்டுன்னு வந்தோன்னு இருக்கும். தப்பு எங்க? புராண கதையில நீ பச்சு புரிஞ்சினியா? புரியலனா விட்டுன்ற நான் தப்பாக புரிஞ்சுக்கிறத விட புரியலனா என்ன பண்ணுற? விட்டுரு, தப்பு கிடையாது. அது ரைட்டோ இல்லை ராங் இல்லை, எனக்கு வேணாம். அது ரைட்டோ இல்லை ராங் இல்லை. ஒருத்தன் வந்து ரைட்டுன்னு சொல்லிட்டு பேருக்கு இன்னொருத்தன் அதை ராங்குன்னு சொல்லும்போது என்ன பண்ணக்கூடாது? நீ வாய்ப்பே தரக்கூடாது. ஏன்? தேரான் தெளிவும் தெளிந்தான் கண்ணையுருவும் தீராயிடும் போய் தரும். ரொம்ப கஷ்டம் அது. கம்முனே விட்டா கூட ஒன்றும் இல்லை, கம்முனே விட்டா கூட இனிமேல் பட்டு ஒருத்தர் வந்து உனக்கு தலைக்கிலேருந்து வந்து அப்படி கிடையாதுங்க, இதுக்கு அர்த்தம் வேறன்னு சொன்னால் நீ கேட்ட யார் தப்பு? இது உன் தப்பு, எனக்கு என்ன பிரச்சனை? நான் கடவுள் சாட்சியாக பேசிட்டு போயிட்டேன், அவ்வளோதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.